ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மோனி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா சூப்பரான சுவையான ஹெல்த்தியான கேழ்வரகு பால் கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஒரு பவுலில் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு, அரை கப்பு அரிசி மாவு, மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்துருங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூனு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் அரை கப்பு பால் சேர்த்துக்கோங்க. நீங்கள் காய்ச்சின பால்னாலும் சரி, காய்ச்சாத பால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் அதே கப்பில் அரை கப்பு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கிளறிக்குங்க. இப்போ நம்மளுக்கு பேஸ்ட்டு பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா இதை அந்த விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மீதி இருக்க தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு இந்த பேஸ்ட்டு பதம் வந்துருச்சு. இதை அப்படியே வச்சிடலாம். ஒரு வாணலி எடுத்து அந்த வாணலியில் நம்ம பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஃபுல்லாக சேர்த்துருவோம். சேர்த்து லைட்டாக லைட்டாக கலந்துக்கோங்க. இதில் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு கால் ஸ்பூனு நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பிரட்டி பிரட்டி விடுங்க. ஏன்னா நம்ம இதில் எதுவுமே சேர்க்கலைங்கிறனால அடியில் பிடிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் நல்லா லைட்டாக லைட்டாக பிரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நல்ல ஒரு சூப்பரான மணமும் வரும், அதே நேரத்தில் கலரும் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜ் வரும்போது இதை அப்படியே நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு சூடு பொறுக்கிற பதம் இருக்கும்போது கொஞ்சமாக அதில் நெய்யை அப்ளை பண்ணி நல்லா மாவை பிணைஞ்சிக்கோங்க. ஒரே போல் வர மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா உருட்டி எடுத்துடலாம். இப்போது கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துடலாம். எல்லாத்தையுமே ஒரே மாதிரி நீங்கள் உருண்டையாக பிடிக்கனாலும் பிடிக்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது ஷேப்பில் பிடிக்கனாலும் நீங்கள் பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம பிடிச்சி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டும் போது உங்களுக்கு ட்ரை ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி பிடிச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம உருண்டை எதுலேயுமே விரிசல் வரவே இல்லை. இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அஞ்சு கப்பு பால், நல்லா கெட்டியான பாலாக எடுத்துக்கோங்க.
பால் நல்லா காயட்டும். இந்த மாதிரி பால் நல்லா காஞ்சி மேலே வந்ததுக்கப்புறமா ஒரு கப்பு, அதே கப்பில் ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒயிட் சுகர் வேணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. நாட்டு சர்க்கரை பாலோடு கலந்து இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற நேரத்தில் நம்ம உருட்டி வச்சிருந்த உருண்டையை ஒன்று ஒன்றா எடுத்து இதில் போட்டுடலாம். ஒரு விஷயத்தை மற்றவங்க கிட்ட சொல்லும்போது அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் தெளிவாக இருங்க. அப்போ தான் உங்களுடைய கருத்தை எந்த வித தயக்கமும் இல்லாமல் எடுத்து வைக்க முடியும். நீங்கள் தயங்கினீங்கன்னா மற்றவங்க முந்திக்கிடுவாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுறலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அதே கப்பில் ரெண்டு கப்பு தேங்காய் பால் ஃபஸ்ட்டு பாலாக எடுத்து அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், உருண்டை எல்லாமே நல்லா நம்மளுக்கு செட் ஆயிடுச்சு, எதுவுமே உடையலை. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூனு ஏலக்காய் தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். இப்போ பாருங்கள், கொதிச்சிருச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். எப்போதுமே ஒன்றை ஞாபகம் வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் எந்த முயற்சியுமே செய்யாதவன் தான் தோற்று போவான். முயற்சி செய்தவன் தவறி விழுவானே தவிர தோற்று போக மாட்டான். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். நம்மளுக்கு ஸ்ட்ரக்சரும் நல்லா வந்திருக்கு, கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இதை ஒரு பொடி பிடிச்சிடலாம். அப்படியே எடுத்து அந்த கொழுக்கட்டையோடு அந்த பாலோடு சாப்பிட்டு பாருங்கள். ம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்கள் நாவும் இதன் சுவையை அறிய வேண்டுமா? நீங்களும் இதை செய்து மகிழுங்கள். Thank you friends.